லைக் டு 땡ك லாட் ஆஃப் 뮤சிகியஸ்ட் சென்டர பாடி கரார் யுவஞ்சன் கரார் பாடி கரார் அவருக்கும் நன்றி ஷார்ட் ரோல் அப்புறம் ஒரு சாங் இப்போ இந்த படத்தோட ஹீரோ பாடி கரார் சிவா ஏனா அமரன் ஹிட் க்கு அப்புறம் சிவாவோட சேர் அந்த படத்துல அப்புறம் ஒரு

மாஸ்டர் எடிட்டர் கேமரா ஒன் ஆன் தியோவி ஸோ எல்லாருமே பாட்டு வந்து குடுக்குறோம் எடுக்கணும்ல குடு பாட்டு எல்லாரும் இருக்காங்க இதுல ஒரு பெரிய டிராமாய் ஒரு இன்டெனென்ட் டிராமாய் ஒரு ஒரு பீரியட் ஃபீல்டுல இருக்கும் ஒரு பெரிய ஒரு மூமெண்ட்